வணக்கம் தமிழ் மக்களே. தற்போது சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்படுற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தவெக கட்சி சார்பாக டிசம்பர் ஒன்பதாம் தேதி Pondicherry-யில் நடக்க போகிற பொதுக்கூட்டத்தை பற்றி தான். இந்த பொதுக்கூட்டத்துக்கு போலீஸார் பல கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்கிறதாகவும், இந்த அனைத்து கட்டுப்பாடுகளையும் தவெக சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்கன்னு செய்திகள் வந்துட்டு இருக்குது சமூக ஊடகத்தில். Water facility, sanitation facility, toilet facility, levelling of the pathway, crowd management, அப்புறம் வந்து பவுண்டரி வால்ஸு, எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்துட்டு இருக்கிறாங்க தவெகக்காரங்க. போலீசார் நிபந்தனைகளை ஏற்று இதையெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிற தவெக கட்சிக்காரங்க தாங்களே ஒரு கேள்வியை கேட்டுக்கணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, Karur-ல நடந்த ரோட் ஷோவில் இந்த மாதிரி ஏற்பாடுகளில் ஒரு பாதியாச்சும் நாம் செஞ்சிருக்கலாம் அல்லவா அப்படின்னு நீங்களே யோசிக்கணும்ல. ரோட் ஷோ நடத்தி கெத்து காட்டுறோன்ற பேரில் ரோட் ஷோ நடத்தாமல் பேசாமல் பொதுக்கூட்டமே நடத்திருக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கலாம். அல்லது Karur-லையும் இது மாதிரி பேசிக் கம்யூனிட்டி செய்திருக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கலாம். மக்கள் எல்லாம் பன்னெண்டு மணிக்கு வர சொல்லிட்டு நாம் ஏழு மணிக்கு வந்தோமே, அது சரியில்லை அப்படின்னு யோசிச்சு பார்க்கலாம். மக்களுக்கு எந்த பேசிக் அம்யூனிட்டிஸும் பண்ணி கொடுக்காம அவங்கள வெயிட் பண்ண வச்சு அவங்கள கிராண்டடாக எடுத்துக்கிட்டோமே, அது தவறு அப்படின்னு கூட நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். வாழ்க்கையில் சுய பரிசோதனை ரொம்ப அவசியம். ஐந்தாயிரம் பேர் கூட வேண்டிய பொதுக்கூட்டத்துக்கு இவ்வளோ வசதிகள் செய்கிறோமே, இருபத்தேழாயிரம் பேர் கூடின இந்த கூட்டத்துக்கு நாம் ஏன் இந்த வசதியெல்லாம் பண்ணலை அப்படின்னு நீங்களே கேட்டுக்கணும். வாழ்க்கையில் சுய பரிசோதனை ரொம்ப முக்கியம் மக்களே. ஆனால் இதில் என்னோட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் எதுக்காக இவங்க செய்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அது காவல்துறை இந்த நிபந்தனைகளை எல்லாம் விதிச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் செய்யலைன்னா பொதுக்கூட்டத்துக்கான அனுமதியை எப்போ வேணாலும் அவங்க ரத்து பண்ணலாம். அதனால தான் இதெல்லாம் செய்கிறாங்க போல. நன்றி மக்களே.